எங்க கூட வாங்குது. அப்ப பழைய கட்சிகள்லாம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்க எதுக்கு கட்சி தொடங்குனீங்க? சரி, ஆட்சியில பங்கு, சரி, அது என்ன அதிகாரத்துல பங்கு? ஆட்சியில பங்குனாலும் அதிகாரத்துல பங்கு ரெண்டும் ஒண்ணுதான். ஒரு ரைமிங்ல போடுவோம், அது மாதிரி ரைமிங்ல போட்டாப்ல. பெரும்பான்மையோடு, சிங்கிள் மெஜாரிட்டியோடு தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய வலிமை நமக்கிட்ட இருக்கு, அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கு, துணிச்சலும் இருக்கு. ஆனா நம்ம நம்பியும் சில கட்சிகள் வரலாம் இல்லையா? நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து பல பேர் வரலாம் இல்லையா? அதுக்கான அரசியல் சூழல் உருவாகலாம் இல்லையா? அப்ப அவங்களை நம்ம மதிக்கணுமா இல்லையா அப்படின்னாரு. கிரண் படத்துல, இந்த நியூ படத்துல கிரண் படத்துல கிரண் பேசுற மாடுலேஷன் அது. அவங்க வயசாயிடுச்சு இல்லையா, அதனால அவர் ஏணில ஏற முடியாது இல்லையா, நம்மள நம்பி சில பேர் வரலாம் இல்லையா, நம்ம மதிக்கணுமா இல்லையா அப்படின்னா. சரி ரைட், அவர் ஏதோ ஒரு மாடுலேஷன் பண்றா வச்சுக்கோங்க. தம்பி, அந்த அருமை தம்பி அனந்தஜித் அவர்கள் ஒரு வலையொலியில, எந்த வழின்னு சொல்ல வலையொலி சொல்றாரு, ஜனவரி வரட்டும், எத்தனை கட்சிக்கு வருது, அவர் வராரா, ஓ, இவரு வராரா அப்படின்னு ரெண்டு பேரு. இவரு ஜனவரிக்கு அப்புறம் பாருங்க, ஜனவரி வந்து பிப்ரவரி மாதம் தேதி இன்னைக்கு 6, பிப்ரவரி 30 வந்தா தவெகவுக்கு கூட்டணி சாத்தியப்படும். பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30 தவெக கூட கூட்டணிக்கு வரல, தப்பு. ஒரு கட்சி வந்துச்சு, ஒரே ஒரு குறுக்கல் வரால் வழிவிடுங்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒருத்தர், எங்க ஊருக்காரர் தான், தேனி பக்கத்துல உத்தரபாளையத்துக்காரர் ஒருத்தர், ஒரு அது பேர் என்ன பேரு, முஸ்தபா, முஸ்தபா முதல்ல வந்தாப்புல.
முஸ்தபா.
அந்த முஸ்தபா யார் கூட போனதுல கூட்டணி, டிடிவி தினகரனுடைய அமமுக கூட முஸ்தபா கூட்டணி. ஜோடியை பாத்துக்கோங்க, அருமையான ஜோடி புறா, மிங்கன பறக்கம்பாங்கல்ல அது மாதிரி புறாது. முஸ்தபாவும் தவெகவும் கூட்டணி. தவெக தனிச்சு நகரை ஏத்துக்க முடியாதுங்க, கருத்துல மாத்திக்கோங்க, தயவு செய்து ரெண்டு பேரும் மாத்திக்கோங்க. பெரும்பான்மை மிகப்பெரிய கூட்டணி, வலுவான கூட்டணி, முஸ்தபா கூட கூட்டணி. உன் நண்பன் யாருன்னு சொல், உன்னை யாருன்னு சொல்லிருப்பாங்களே, உன் கூட்டணி யாருன்னு சொல், உன்னை சொல்லிடலாம். ஆட்சியில்.